இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், முஸன்னப் இப்னு அபி ஷைபால வரக்கூடிய ஒரு செய்தி எப்படி என்றால், பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பதாவது இலக்கம், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அதை தெளிவாகவே சொல்றாங்க. மௌத்துல் ஃபஜஆ, திடீர் மரணம், ராஹத்துன் அலல் முஃமினீன், முஃமின்களுக்கு ராஹத் என்னாங்க. முஃமின்களுக்கு ராஹத் அப்படின்னு என்ன? கொஞ்ச நேரம் அந்த உயிர் பெறுகின்ற அந்த வேதனை, கஷ்டங்கள் அதெல்லாம் ஒரு செகண்ட்ல என்ன செஞ்சிடும், எல்லாமே முடியக்கூடிய நிலைமை. அந்த முஃமினாக இருந்தால் அவருக்கு என்ன, அது ராஹத். வ தஹய்யுஃபுன் அலல் காஃபிர், ஆனால் காஃபிருக்கு அது வெறுப்பு, தண்டனை, இறைவனுடைய என்ன ஒரு புடி என்று சொல்லி என்ன செஞ்சார்கள் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்ப இதிலிருந்து திடீர் மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு சம்பவிக்குமாக இருந்தால் அதை சலஃபுகள் வெறுத்தார்கள், சஹாபாக்கள் வெறுத்தார்கள். முதல் செய்தி எங்களுக்கு கிடைக்குது. அது சம்பந்தமா வரக்கூடிய, அதாவது அதை வெறுத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பாதுகாப்பு தேடினாங்கன்னு வரக்கூடிய செய்தி எல்லாமே என்ன பலகீனமானது, தஈஃபான செய்திகள். மூன்றாவது, திடீர் மரணத்தை வெறுத்ததுக்கான முக்கியமான காரணங்கள் உண்டு. பாவிகளாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுக்காம அவரை பிடிக்கிறதுக்கான என்ன ஒரு வாய்ப்பாக, எப்படி மறுமையினால மற்ற மற்ற தண்டனை அல்லாஹ் தாலா சொல்றானோ அது போல உண்டாக இது என்ன செய்யலாம், இருக்கலாம் என்பதனால தான் அவங்க அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, வெறுத்தார்கள். ஒரு மனிதனுக்கு, நல்ல மனிதனுக்கு திடீர் மரணம் ஒரு ராஹத்து அப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். காரணம், அவன் எல்லா நிலையிலும் எப்படி இருப்பான், சாலிஹான நிலைமையில என்ன செய்வான், பாவ பாவம் பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அவன் இருக்க மாட்டான் என்பதுதான்.